புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்து ஒரு 31 மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து கைது செஞ்சிருக்காங்க. வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு அரணா வந்து தமிழக மண் இருக்குது, திராவிட மாடல் அரசு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் பேசியிருக்காரு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அரணா நிற்கிற இந்த தமிழக அரசு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அரணா இல்லையான்ற ஒரு கேள்வி வந்திருக்குங்க.
<laughs> உள்நாட்டு மக்கள். இது வந்து ஸ்டாலின் அவரோட குறை கிடையாது, அவங்க அப்பா காலத்துலேருந்து அப்படிதான்.
ம். இங்கே ஒரு மீனவர் வந்து பதவிக்கு வராதது தான் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்கான்னு இப்போ.
இது மீனவர்னு நம்ம சுருக்கிற வேணாம்.
ம்.
தமிழ் தமிழர்ன்ற உணர்வு, நம்ம மண், நம்ம மக்கள், நம்ம கடல், அந்த வளம் வீணாக போகக்கூடாது அப்படின்றதுல அந்த
தமிழக அரசு அப்படிங்கிறது இங்க மீனவ மக்களுக்கும் கடல் சார்ந்த மக்களுக்குமான பாதுகாப்புல எங்க தவறுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பாதுகாப்பில் தவறுறதை விட இப்போ ஸ்டாலின் ஐயாவோட அவங்க அப்பா கருணாநிதி அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப ஒரு வார்த்தை விட்டார், மீனவர்கள் பேராசை கொண்டு எல்லை மீறி போகிறாங்க.
ம்.
இவர் போய் அங்கே கோடு போட்டு பார்த்த மாதிரி. கச்சத்தீவு நம்மது தானே, இந்திரா காந்தி கொடுக்கறதுக்கு யாரு, அதுக்கு மண்டையாட்டுறதுக்கு கருணாநிதி யாரு? நம்மளுக்கு ரெண்டு பேருமே நம்ம ஆளுங்க கிடையாது, தமிழர்கள் கிடையாது.
ம்.
அப்படின்றப்ப அது வந்து பெரும் வரலாற்று பிழை. டிடிவி ஐயா குரல் கொடுக்கறது தவறு இல்லை. மோடியோட இப்போ கூட்டணி வச்சாரு, அப்ப என்ன பண்ணிருக்கணும், நீ எங்க மீனவர் பிரச்சனை தீர்த்து கொடுக்குறியா அப்படின்னு கேட்டிருக்கோம். அதெல்லாம் எதுவும் செய்யறது இல்லை. திருமாவளவன் ஒன்று சொல்லியிருக்காரு, தேர்தல் நேர கூட்டணி வேறு, மதுவிலக்கு போராட்டம் வேறு.
வேறு.
அந்த மாதிரி நம்மளே என்ன பண்ணலாம், கூட்டணி கொள்கை எல்லாம் ஒன்றா தான் இருக்கணும்.
ம்.
அவர் சொல்றது அது ஒரு கேலி கூத்தா இருக்கு, அது போல தான் இதுவும். கடுமையா நேரடியாக எதிர்த்தது பேசுனதுன்னு பார்த்தா சீமானந்தன் தான்.
ஈழத்தமிழர்களுக்காக நம்ம இங்கே குரல் கொடுக்குறோம். அதே நேரம் தமிழக மீனவர்களுக்கும் உங்களுக்காக குரல் கொடுக்குறோம். ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நம்ம மீது வந்து எப்போதுமே ஒரு அதிருப்தியிலே இருக்காங்க.
சேரி தமிழன், ஜாதி தமிழன், ஈழத்தமிழன், முகாமில் இருக்கிறவன், இந்த மூணு பேரையும் பிரிச்சது யாரு? கருணாநிதி. மூணையும் தெளிவாக பிளந்து ஆள்றது திராவிட கருணாநிதி.
ம்.
இதுலேருந்து தமிழர் ஒற்றுமைன்னு பேசுகிறப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு இனமான தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆண்டிருந்தானா இங்கே இலங்கையில் அத்தனை பேர் செத்துருக்க மாட்டாங்க, தமிழர்களை கொண்டிருக்க மாட்டாங்க, இங்கே கச்சத்தீவு பறி போயிருக்காது, மீனவர்கள் வாழ்வுரிமையில நிலைநாட்டப்பட்டிருக்கும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த vetri tamilan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
தொடர்ந்து பற்பல வருடங்களாக நடக்கிற ஒரு விஷயம் தான் தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படைக்குமான ஒரு விஷயம். இதை தொடர்ந்து எப்போதுமே நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் தமிழக மீனவர்கள்னு சொல்லாதீங்க, இந்திய மீனவர்கள்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சீமானவர்கள் தொடர்ந்து இதை பேசுகிறாரு. ஆனால் இதை இப்போ பேசுகிறதுக்கான காரணம், அண்மையில் ஒரு வாரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்து ஒரு 31 மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து கைது செஞ்சுருக்காங்க. கைது செஞ்சது மட்டும் இல்லாமல் இவங்களை விடுதலை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் அபராதம் செலுத்தணும், அது ஃபைன் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கட்டும். அதே மாதிரி அங்கே ஒரு அபராதம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தமிழ்நாட்டுக்கு வந்து வேரியஸாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து இங்கே இருக்க மீனவ மக்கள் அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதே நேரம் பார்த்தீங்கன்னா சிக்காகோவில் நம்ம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து பேசியிருக்காரு, வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமான தாய் நிலமாக தமிழகம் இருக்கு. நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை தமிழகத்துக்கு வாங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கும். வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு அரணா வந்து தமிழக மண் இருக்குது, திராவிட மாடல் அரசு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் பேசியிருக்காரு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அரணா நிற்கிற இந்த தமிழக அரசு இப்போ வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அரணா இல்லையான்ற ஒரு கேள்வி வந்திருக்குங்க.
<laughs> உள்நாட்டு மக்கள்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது வந்து ஸ்டாலின் அவரோட குறை கிடையாது.
ம்.
அவங்க அப்பா காலத்துலேருந்து அப்படி தான். இப்போ இந்த கச்சத்தீவை ஒப்படைச்சது அவங்க அப்பா காலத்தில்.
சரி.
சரி, அதிலிருந்து இன்ன வரைக்கும் இவங்க வந்து அதான் சீமான் அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இவங்க வந்து வெறும் போஸ்ட் மாஸ்டர் தான், அஞ்சல் துறை தான் அப்படின்றது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இல்லை எல்லாத்துக்குமே வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு தான் கேள்வி கேட்டு கடிதம் அனுப்புவாங்க, ரெக்வஸ்ட் அனுப்புவாங்க.
ஆமாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஸ்டாலினாக இருக்கட்டும் அனுப்புகிறாங்க. ஆனால் இவங்க எல்லாம் மத்திய அமைச்சரவையில், நடுவண் அரசு அமைச்சரவையில் பங்கேற்றவங்க. ஆனால் இவங்க எந்தெந்த துறையோ கேட்டு வாங்கினவங்க இது வரைக்கும் ஒரு வெளியுறவுத்துறையை தமிழனுக்கு கேட்டு வாங்கலை. வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நம்மளோட நடவடிக்கைகள் எப்படி இருந்திருக்குன்றதை இப்போ காட்டியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா கை வச்சிருந்தா. இப்போ சுஷ்மா ஸ்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பாகிஸ்தான் இராணுவமும் அத்துமீறப்ப அவங்க சொன்னது வந்து தலையை உருளும் அப்படின்னாங்க, தலையை திரும்ப நம்ம வெட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
அப்போ பாஜகவை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பாகிஸ்தான் பிரச்சனை, பாகிஸ்தான் எல்லையில் வந்து இந்த இந்திய இராணுவ வீரர்களை கொலை செய்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க பதிலுக்கு அவங்க தலை வெட்டப்படும்னு சுஷ்மா ஸ்வராஜ் சொல்கிறப்ப இங்கே உள்ளவங்களுக்கு அந்த உணர்வு இல்லை.
ம்.
அதுக்கு தான் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கான காரணமும் இதுதான்.
இப்போ நான் அண்மையில் கூட ஒரு படத்தோட காட்சியை போட்டு இதை வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீர்ப்பறவை அப்படிங்கிற ஒரு படம் இருக்கும்.
ம்
அதில் சமுத்திரகனி ஒரு வசனம் சொல்லுவார், மீனவ தொகுதின்னு நீங்கள் ஒரு தனி ஒரு தொகுதி ஒதுக்கி அங்கே வந்து ஒரு மீனவரை வந்து நீங்கள் ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவோ மாற்றினா கண்டிப்பாக இதற்கான குறைகள் வரும், இது மாதிரியான ஒரு அட்ராசிட்டி நடக்காதுன்னு சமுத்திரகனி ஒரு படத்தில் சொல்லியிருப்பாரு.
ம்
ஸோ அந்த படத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நான் ரியாலிட்டியில் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இப்போ தொடர்ந்து நம்ம பார்த்துருப்போம், அனைத்து தொகுதிகள்லையுமே வந்து நிறைய பேர் எம்எல்ஏவும் எம்பியாவும் மாறுறாங்க.
ம் ம்.
இங்கே ஒரு மீனவர் வந்து பதவிக்கு வராதது தான் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்கானே இப்போ.
இது மீனவர்னு நம்ம சுருக்கிற வேணாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுலாம் வந்து காலங்காலமாக இருக்குது.
சரி.
அதனால் ஒட்டுமொத்த சமூகத்தில் உள்ள பாகுபாடு, கீழ்நிலையில் இருக்கிற மக்கள்லாம் மேலே வந்துட்டாங்களா, அவங்களுக்கு தனி கோட்டா இருக்குது, ரிசர்வேஷன் இருக்குது, இது எம்பி எம்எல்ஏல வந்து சீட் இருக்குது.
ம். ம்.
அதிமுகவில் இருக்கிறோம் அவங்க தலைமை சொல்கிறது தான் செய்வாங்க. அந்த மாதிரி தானே நிலைமை இருக்குது. அதனால் அந்த உணர்வு உரிமைகளை புரிஞ்சிருக்கணும். தமிழர் உணர்வு, தமிழர் மண்ணின் பிரச்சனைகளை புரிஞ்சிருந்துக்கணும். இப்போ வந்து கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், நீங்கள் சொன்ன புதுக்கோட்டை, இந்த கடலோர பகுதிகளில் வந்து அனைத்து கட்சிகள்லையும் இல்லை சுயேட்சையாக கூட இருந்து அவங்க எழும்பி வந்தாங்க அப்படின்னா தமிழர்ன்ற அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அதில் மீனவர் பிரச்சனை, இந்த உணர்வு எல்லா மண்ணுக்கும் மக்களுக்கும் நம்ம நின்றாலே அது எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு தானாக வந்துடும். நம்ம அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி போகிறோம். ஏன்னா ஏற்கனவே குறிப்பிட்டு ஒதுக்கப்பட்ட பெண்களுக்கான இடஒதுக்கீடு உள்ளாட்சி தேர்தலில், அதனால பெண் உரிமை நிலைநாட்டிச்சா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வரலாம்.
ம்.
அதனால் அது உடனே சாத்தியமாகுமான்னு தெரியாது. ஏன்னா மீனவர்ன்ற அதில் பல உட்பிரிவுகள் இருக்கும். அப்போ அவன் அவன் அதுக்கு போல் எங்கால போடு அப்படின்னுவாங்க.
சரி.
ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு சமூகமாக இருக்கும்ல.
ம்.
தமிழ் தமிழர்ன்ற உணர்வு, நம்ம மண், நம்ம மக்கள், நம்ம கடல், அந்த வளம் வீணாக போகக்கூடாது அப்படின்றதுல அந்த உணர்வு இருந்தாலே போதும்.
இப்ப நான் இந்த எல்லையோர பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருது. அதாவது அந்த எல்லையை தாண்டி மீன் பிடிக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரியான கைது நடவடிக்கையும், இலங்கை கடற்படையோட தாக்குதலும் நடக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தமிழக அரசு அப்படிங்கிறது இங்க மீனவ மக்களுக்கும், கடல் சார்ந்த மக்களுக்குமான பாதுகாப்புல எங்க தவறுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பாதுகாப்பில் தவறுறதை விட இப்போ ஸ்டாலின் ஐயாவோட அவங்க அப்பா கருணாநிதி அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப ஒரு வார்த்தை விட்டார், மீனவர்கள் பேராசை கொண்டு எல்லை மீறி போகிறாங்க.
ம்.
இவர் போய் அங்கே கோடு போட்டு பார்த்த மாதிரி சிங்களவன் சொல்கிறான், அங்கே இருக்கிற மீனவர்கள் வந்து அங்கே இருக்கிற அந்த கடற்படை வந்து நம்ம ஆளுங்களை தூக்கிட்டு போகுது இல்லை சுடுது அப்படின்னா அது நம்ம எல்லைகள் எப்படி இருக்குது, இந்திய இராணுவம் இந்திய கடற்படை எப்படி செயல்படுன்றது கேள்வி கேட்கணும்.
ஆமா.
அதை விட்டுட்டு அவருக்கு அதை சமாளிக்க தெரியாமல் கலைஞர் ஐயா சொன்ன வார்த்தை வந்து நமது மீனவர்கள் பொறாமைப்பட்டு இவர் குடும்பத்தில் இருக்கவங்க திருடினதோடய மீனவர்கள் அள்ளி கொண்டுட்டாங்க. அதனால் அது வந்து தொடர்ச்சியாக தொட்டு தொடருது.
ம்.
அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் கருணாநிதியாக இருந்தாலும் எம்ஜிஆராக இருந்தாலும் அந்த காலத்துலேருந்து வந்தது அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தான் சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்க ஒரு தமிழர் நாடாக தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும்.
இப்ப நான் இந்த கேள்விய கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மாரி தான் இருக்கு.
பரவாயில்ல, கேளுங்க.
இருந்தாலும் நீங்க சொல்றதுனால இந்த கேள்விய கேட்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் இப்ப கலைஞர் ஐயா சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, பேராசை கொண்டு எல்லை கடந்து போறாங்க அப்படின்னா, அந்த பேராசைய ஒரு பக்கம் விட்டுருவோம்.
ம் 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 ம்
எல்லை அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் லா. அது வந்து எல்லா நாட்டுக்குமே பன்னாடுகளுக்கு உரித்தான ஒரு விதி தான் அது.
ம்.
அப்ப ஒரு குறிப்பிட்ட அளவு மீறுறது, எல்லை மீறுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப எல்லை மீறுவது நம்ம மீனவர்களோட தவறா இங்க கருதப்படுமாண்ணே?
அது யார் சொல்கிறா?
ம்.
அந்த நாட்டு ஆள் தானே சொல்கிறாங்க. நம்ம கடற்படை என்னைக்காவது சொல்லியிருக்கிறாங்களா?
ம், ம்.
ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? இவங்க வந்து இந்தியா கொடியை போட்டு தான் போகிறாங்க, பர்மிஷன் வாங்கிட்டு தான் கடலுக்குள்ளே, அனுமதி வாங்கிட்டு தான் கடலுக்குள்ளே இறங்குவாங்க நம்ம தமிழக மீனவர்கள்.
ம். சரி.
அப்போ இவங்களுக்கான பாதுகாப்பு அவங்க கொடுக்குறாங்களான்றது இருக்குல்ல, இதை நம்ம கேட்கணும்ல. அதனால் அது பக்கத்து நாட்டுக்காரன் சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம எல்லை மீறிட்டாங்க. கச்சத்தீவு நம்மது தானே, இந்திரா காந்தி கொடுக்கறதுக்கு யார், அதுக்கு மண்டையாட்டுறதுக்கு கருணாநிதி யார்? நம்மளுக்கு ரெண்டு பேருமே நம்ம ஆளுங்க கிடையாது, தமிழர்கள் கிடையாது.
ம்.
அப்படின்றப்ப அது வந்து பெரும் வரலாற்று பிழை. அதனால் இதெல்லாம் செய்கிறதெல்லாம் செஞ்சிருவாங்க, செஞ்சுட்டு வெறும் கடிதம் மட்டும் அனுப்புவாங்க. மற்ற எந்தெந்த முக்கிய 2G ஊழல் இதில் திருட முடியுன்ற அந்த அமைச்சரவை மட்டும் கேட்டு வாங்கி அவங்க குடும்பத்தாளுக்கு அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமான ஆளுக்கு கொடுக்க தெரியும். வெளியூர் அமைச்சரத்தை வாங்கி அமைச்சகத்தை வாங்கி அதில் தமிழனுக்காக பண்ணியிருக்கலாமே.
இப்ப ஊடகங்கள்லாம் வந்து மீனவர்களோட பிரச்சனைய பெருசா பேச மறுக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன? நம்மளே பார்த்திருப்போம். நாளிதழ்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. தமிழக மீனவர்ன்னு மென்ஷன் பண்ணுவாங்களே, இந்திய மீனவர்கள் மென்ஷன் பண்ணது கிடையாது.
ம் ம் ம்.
அப்ப ஊடகங்கள் இத பேச மறுக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து காலங்காலமாக இப்போ நம்ம காங்கிரஸ் பிஜேபின்னு பார்த்தீங்கன்னா இந்திய கட்சிகள்னுவாங்க.
சரிண்ணே.
இவங்களோட துரோகங்கள் பாருங்கள். இப்போ வந்து டிடிவி தினகரன் ஐயா அறிக்கை விட்டதுக்கப்புறம் தான் அது ரொம்ப பெரிய, அவர் இது வரைக்கும் மோடியோட இப்போ கூட்டணி வச்சார்.
ஆமா. ம்.
அப்போ என்ன பண்ணியிருக்கணும், நீ எங்கள் மீனவர் பிரச்சனை தீர்த்து கொடுக்குறியா அப்படின்னு கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும்.
அதெல்லாம் எதுவும் செய்கிறதில்ல. ஆனால் இவங்க கூட்டணி சேர்றப்ப மட்டும் சேர்ந்துட்டு இப்போ திருமாவளவன் ஒன்று சொல்லியிருக்காரு, தேர்தல் நேர கூட்டணி வேறு, நம்ம அந்த மதுவிலக்கு போராட்டம் வேறு.
ம். வேறு.
அந்த மாதிரி நம்மளே என்ன பண்ணலாம், தேர்தல் நேர கூட்டணி வேறு, வாடா மச்சான் ராகுல் காந்தின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வா ஈழ பிரச்சனைக்கு போராடுறான்னு கூப்பிட முடியுமா?
ம். முடியாது.
முடியாது.
ம்.
தேர்தல் நேர கூட்டணி வேறு, வாடா மச்சான் மோடி இந்த மாதிரி வந்து சனாதனத்தை எதிர்த்து போராடணும் கூப்பிட முடியுமா?
முடியாது.
அப்போ கூட்டணி கொள்கை எல்லாம் ஒன்றா தான் இருக்கணும்.
ம்.
அவர் சொல்கிறது அது ஒரு கேலி கூத்தாக இருக்குது, அது போல தான் இதுவும்.
இப்ப நம்ம திருமாவளவன் அவர்கள் எப்போதுமே வந்து நீங்க சொன்னதுனால இந்த கேள்வியை கேட்கிறேன். தமிழர்களோட உரிமைக்கும் அவங்க படுற கஷ்டத்துக்கும் ஒரு போராட்டம் பண்றதோ இல்லைன்னா குரல் கொடுக்கறதோ இருக்கும்.
ம்
ஆனா இந்த மீனவ பிரச்சனைகளுக்கு நிறைய தலைவர்களே ஒரு கட்சி தலைவர்களா இருக்கட்டும், அரசியல் பிரமுகர்களுமே வாய் திறக்காம இருக்காங்களா?
ம்
அரசு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே நேரம் டிடிவி ஐயா பேசின மாதிரி யாரும் பேசாத ஒரு காரணம் இருக்குல்ல.
டிடிவி ஐயா இன்னைக்கு தாங்க பேசியிருக்கிறாரு.
ஆமா.
இப்போ சீமான் அண்ணன் எடுத்தீங்கன்னா, என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு சொல்லி சிறைக்கு போட்டார் இதே கருணாநிதி.
ம்.
அவர் வாயில தான் சொன்னார், சீமான் அண்ணன் யாரையும் அடிக்கல. அது சொன்னார். ஏன்னா ஒரு எதிர்ப்பு வேணும்ல, அவன் பாட்டுக்கு அங்கே பிடிச்சி எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு இருப்பான் அப்படின்றப்ப ஒரு எதிர்ப்புக்காக அவர் பேசினார்.
ம். ம்.
பேசினதுக்கு பிடிச்சி சிறையில் போட்டாங்க. அதனால் கடுமையாக நேரடியாக எதிர்த்தது பேசுனதுன்னு பார்த்தா சீமான் அண்ணன் தான். இப்போ டிடிவி ஐயா குரல் கொடுக்கறது தவறு இல்லை. ஆனால் அவர் அந்த பிஜேபியோட சேர்ந்து அந்த எல்லா ஜாதி கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு என்னமோ பிஜேபிக்கு இங்கே வலிமை இருக்கணும்னு காட்டணும்னு பார்த்தாங்கல்ல.
ஆமா.
அப்போ அங்கே கேட்டுக்கணும் நீங்கள்.
ம்.
காங்கிரஸோட போய் திமுக சேர்றப்ப, பிஜேபியோட போய் இவங்க சேர்றப்ப, இதுதான் ஒன்று நல்லா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ் தேசியம் தமிழர் தேசியம் முன்னேறதுக்கு வளர்றதுக்கான விதையிடுறதே இவங்க தான்.
ம்.
இப்போ யார் இந்தியன் இதில்? நீ தமிழக மீனவர்கள்ன்ற சரி, அவங்க உயிருக்கு அவங்க பிரச்சனைக்கு நீ எந்த இதுவும் குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க. அவங்களோட உடைமைகள்லாம் வந்து இன்னொரு நாட்டுக்காரன் பிடுங்குறான், சரியா? அப்போ நீ எப்படி வல்லரசு? இப்போ அமெரிக்கா ஒன்று இருக்குண்ணா நாடு, அமெரிக்காவுக்கு கீழே மெக்சிகோ இருக்குது, கனடா இருக்குது, கியூபா இருக்குன்னா, அவன் யாராவது அங்கே அமெரிக்காவில் இருக்க மீனவர்களையோ இல்லை கடலோரத்தில் போய் ஏதாவது ஸ்மக்லிங் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா சும்மா விட்டுருவானா?
ஆமா. சும்மா இருக்க மாட்டாங்க.
அப்போ அவன் வல்லரசு நடவடிக்கை எடுக்கிறான். இங்கே நீ எடுக்கலை.
ம்.
அப்போ தமிழர்கள்னால் உனக்கு இலக்காரமாக இருக்கிறப்ப இதுதான் வந்து தமிழ் தேசியம். இது இங்கே தான் பிறக்குது தமிழ் தேசியம். அதனால் இது இன்னும் கொஞ்சம் மக்கள் தமிழ்நாட்டை தமிழை ஆளுண்டா, இப்போ தமிழ் ஆளுன்னு தமிழ் திரும்ப நான் 4 தடவை சொல்லிட்டேன். இது என்னத்துக்குன்னா, இப்போ எல்லாம் உடனே கேட்பீங்க, அப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் தமிழன் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க.
ஆமாண்ணே. தமிழர் இல்லையா அப்படின்னா?
அவங்க கேட்கறதுக்கு கூத்தாக இருந்தாலும் அவங்க உண்மையான உணர்வாக இருக்காங்க இல்லையாலும், ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு.
ஆமா.
அப்போ வந்து ஓபிஎஸ் தான் வந்து சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சராக இருந்தார். நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த போராட்டம் ஒரு வாரத்துக்கு மேலே மெரினா கடற்கரையில் தமிழ்நாடு முழுக்க நீடிச்சு, எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் நீடிச்சு. இதே கருணாநிதி முதல்வராக இருந்தால் அது நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தியிருப்பார். மக்கள் ஒன்று கூட விட்டுருக்க மாட்டார். என்கவுண்டர் வரைக்கும் போய் கொண்டு கொலையாத்திருப்பார். ஜெயலலிதா இருந்தால் 4 நாளோட நிப்பாட்டியிருப்பாங்க. ஓபிஎஸ் ஏதோ ஒரு தமிழனாக இருந்தனால அவர் எல்லா உரிமைகளையும் மீட்டு கொடுத்தாரு. எல்லாம் அவர் உரிமைகளை எல்லாத்தையும் மத்திய அரசுக்கு கொடுத்துட்டு நம்மளை அடிமையாக்கியாக தான் பார்த்தார். அவர் எது கேட்டாலும் கையெழுத்து போடுறது ஜெயலலிதா இறந்த பிறகு. இருந்தாலும் ஏதோ மாடு வளர்த்த பாசம் ஒரு தமிழன், அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம கேட்குறோம். நம்ம ஆள் ஒருத்தன் மேலே இருந்தான்னா அவன் அவன் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்களே அப்படின்றது.
திரும்ப மெரினால அடிச்சு விரட்டினது அதே தமிழர்கள் தானே.
இல்லை இல்லை இல்லை, அது எப்படின்னா அந்த போராட்டம் வென்ற பிறகு மக்கள் அங்கே கலைக்க தெரியல காவல்துறைக்கு.
ம். ம்.
அதனால அவங்க ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி போட்டு கலந்தாங்க. அது வந்து அதுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த போராட்டம் அவ்வளோ நாள் நீடிச்சு அது வெல்ற வரைக்கும் அனுமதிச்சாங்கல்ல. இதே கருணாநிதி ஜெயலலிதா தான் நடந்திருக்காது.
நடந்திருக்காது.
ஒரு தமிழர் இருந்தனால நடந்துச்சு. ஏன்னா அவரும் ஒரு விவசாயி, ஆடு மாடு மேய்ச்சிருப்பார். அதனால இந்த ஒரு சம்பவத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த தமிழனோட உயிர் அத்து போகிற நேரம், சண்டை நடக்கிற நேரம், இனப்படுகொலை நடக்கிற நேரம், மேலே ஒருத்தர் நம்ம இருந்தானா அவன் எவ்வளோ பெரிய ஊழல்வாதியோ கருணாநிதி அளவுக்கு பெரிய திருடனாக இருந்தால் கூட நம்ம ஏதாவது கொஞ்சம் கேட்டு வாங்கியிருக்கலாம்.
ம்.
அந்த அடிப்படையில் அதுக்கு தான் நம்ம தமிழ்நாட்டை தமிழை ஆளணுன்றது.
இப்ப நீங்க சொன்ன ஒரு வார்த்தையில தான் எனக்கு கேள்வியா இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப தமிழர் உரிமை, தமிழ் தேசியம் அப்படின்னு இருக்குல்ல.
ம் ம்
இப்ப வந்து பொதுவா ஒரு பிரச்சனைகள் வரும்போது இப்ப சீமான் அவர்களை நிறைய பக்கம் வந்து மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
பரந்தூர்ல போராடணுமா, நாம் தமிழர் இன்னும் குரல் கொடுக்கலையே அப்படிங்கிற கேள்வி.
ம்
இப்ப வந்து திமுக கொடுக்குது, அதிமுக கொடுக்குதுங்கிறத உங்களுக்கு கேள்வி கிடையாது.
ம்
இன்னும் ஏன் நாம் தமிழர் கொடுக்கல, நாம் தமிழர் களத்துல வந்து போராடல அப்படின்னு நமக்கே தெரியும். அண்மையில இருந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கெல்லாம் வாக்கு கேட்டு போகும்போது சீமான் அவர்கள்ட்ட இங்க எங்களுக்கு ரோடு போடலை, எங்களுக்கு வந்து சகல வசதிகள் வரல அப்படின்றப்ப அவர் சொல்லுவார், நீ ஓட்டு எனக்கு போட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாரு.
<laughs> ம்
அது வந்து ஒரு ஃபன்னாக தான் கேட்பாரு. ஆனால் ஒரு தேடல் இருக்குல்ல மக்கள் மத்தியில சீமான் மீதான ஒரு தேடல் இருக்கு. இப்போ இந்த மீனவர்கள் பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா வந்து கண்டுக்காம இருக்கோங்கிற மாதிரியான பொதுப்படை கேள்விகள் வருது இல்லைண்ணே?
கண்டுக்காமலாம் இல்லை, எத்தனை தடவை களத்துக்கு போயிருக்கிறோம், போராடிட்டு இருக்கோம். இதுக்கு தீர்வு எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு.
நாங்கள் எத்தனை தடவை போராடி இருக்கோம், எத்தனை கூட்டங்கள் போட்டிருக்கோம் அப்படின்றீங்க. பாஸ்ட் அது வந்து முன்னாடி இறந்த காலம் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
இப்போ நிகழ்காலத்துல மக்கள் தேடுறாங்கல்ல,
தேடுறாங்க. இப்போ மீனவருக்காக கேட்குறதுனால சொல்கிறேன், இதுக்கு நிரந்தர தீர்வு நம்மளுக்கு இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு, மத்திய அரசு நடுவண் அரசுக்கிட்ட இருக்குது, அதில் வெளியுறவு அமைச்சர் கொள்கை இப்படின்னு இருக்குது.
ம். சரி.
அப்போ அதை நோக்கி தான் நம்ம நகரணும்.
ம்.
இங்கே ஒரு பேரளவு ஆர்ப்பாட்டம், கண்டன அறிக்கை என்ன வேணால் நம்ம கட்சி சார்பாக என்ன வேணால் பண்ணலாம்.
ம்.
முதலமைச்சர்ன்ற பேரில் அவங்க கடிதம் அனுப்புவாங்க, அவ்வளோதான், இதோடு தான் நிற்கிது.
ம்.
இப்போ ஒரு இனமான மேற்கு வங்க முதல்வர் இருக்க போய் தான் ஒரு வங்கதேசம்னு ஒரு நாடே உருவாச்சு.
ஆமா.
இந்திரா காந்தி கிட்ட அரசியல் பண்ணி உருவாச்சு.
ஆமா.
அப்போ ஒரு இனமான தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆண்டிருந்தானா இங்கே இலங்கையில் அத்தனை பேர் செத்துருக்க மாட்டாங்க, தமிழர்களை கொண்டிருக்க மாட்டாங்க, இங்கே கச்சத்தீவு பறி போயிருக்காது, மீனவர்கள் வாழ் உரிமையில நிலைநாட்டப்பட்டிருக்கும். அதுதான் இங்கே இப்போ. அதனால் அந்த நம்மளுக்கு எது தீர்வோ அதை நோக்கி நகரணும். எங்கே நம்மளுக்கு அது எங்கே அடித்தா வலிக்கும், இல்லை என்ன நடக்குன்றது நம்ம இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து தவறு.
ம்.
போராடிட்டு தான் இருக்கிறோம்.
இப்ப தமிழர் ஆளுமை அப்படின்றப்ப ஐயா காமராசர் அவர்களோ அண்ணா அவர்களோ ஆளும் போதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததா?
அந்த காலத்தில் அது தெரில ஐயா.
ம். ஏன்னா வந்து தமிழர் அல்லாத நிலத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றீங்க. ஆனா இது தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து நான் படிச்சே கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 வருஷமா வந்து இந்த இலங்கை கடற்படை அத்துமீறல் நடக்குது அப்படின்றாங்க.
இல்லை, இது ஒரு அரை நூற்றாண்டாக தானே நடக்குது. ம்
அப்ப ஐயா அண்ணா அவர்களும் காமராசர் அவர்கள் இருக்கும்போதுமே இது நடந்திருக்கே.
அது சின்னதாக நடந்திருக்கலாம். அது ஒன்றும் நம்மளுக்கு அந்த வரலாறு ஓரளவு தெரில.
ம்.
இப்போ சமீப காலமாக நம்ம பிறந்ததுலேருந்து நான் 1985 அதுலேருந்து பார்த்தாலே நடந்துட்டு தானே இருக்குது.
ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு அரை நூற்றாண்டுன்னு வச்சுப்போமே, அரை நூற்றாண்டு சம்பவம். அது அவங்க எல்லாம் மீறுறாங்க. நீங்கள் அதான் யோசிச்சு பாருங்களேன், அமெரிக்காவை மெக்சிகோ முறைக்குமா? இல்லை கனடா கியூபா போயிட்டு அமெரிக்கா கிட்ட போயிட்டு அவங்க அவங்க நாட்டுக்குள்ளே ஊடுருவணும், அதே தடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அவங்க.
மறைக்க மாட்டாங்க. ம். ம்.
அப்படின்றப்ப இங்கே ஒரு சுண்டக்கா நாடு இவ்வளோண்டு இலங்கை, அவன் வந்து வந்து இவ்வளோ சேட்டையை கொடுக்குறப்ப நீ வந்து பேசினாலே போதும். அப்போ தமிழர்களுக்கு எதிராக தான் இவங்க இந்தியாவும் இருக்குன்றது ஒரு உண்மை.
இப்ப எனக்கு சந்தேகமா தானே நீங்க சொல்றீங்களே இத்தினூண்டு சுண்டக்காய் நாடு அப்படின்னு, சின்னோண்டு நாடு தான்.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம மேப்ல பார்த்தா கூட தூரத்துல வச்சு பார்த்தா டாட்டா தான் தெரியும். நம்ம சென்னை அளவுக்கு தான் தெரியும் ஸ்ரீலங்காவே. இந்த ஒரு சின்ன நாடை இவங்க எதிர்த்து பேசுறதுக்கும் எதிர்த்து ஒரு பதில் விடுறதுக்கும் தமிழக அரசோ, அதாவது எங்க தமிழர்கள் மீது நீங்க கையை வைக்கிறீங்கன்னு சொல்றதுக்கு ஏன் அஞ்சுறாங்கன்ற ஒரு விஷயமும், மத்திய அரசு ஏன் யோசிக்கிறாங்க? அப்ப இலங்கைக்கும் இவங்களுக்குமான என்ன ஒரு கூட்டுறவு அப்படிங்கிற கூட்டணிங்கிற ஒரு விஷயத்தை
அது என்னன்னா இவங்க பயப்படுறது என்னன்னா, அங்கேயும் தமிழர் இருக்கான், இங்கேயும் தமிழர் இருக்கான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனி நாடு இல்லை தனி ரெண்டு நாடு தமிழ்நாடுன்ற மாதிரி ஆகிட்டாங்கன்னா நம்மளுக்கு உன் இறையாண்மை தூக்கி குப்பையில் போடு.
ம்.
சரியா? இப்போ ஒட்டு மொத்தமாக சீரழிஞ்சு இந்த உலக குளோபலைஸ்டு வேர்ல்டில் வந்து எல்லாரும் நம்ம விக்டிமாக மாறிட்டு தான் இருக்கிறோம். எல்லாருமே வந்து ஒரு நுகர்வு கலாச்சாரத்துக்கு கீழே வந்துட்டோம்.
சரி.
அதில் இந்த பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காம தமிழனுக்கு நம்ம ஆதரவாக இருந்தோம்னா இங்கே இருக்க தமிழனும் சேர்ந்து ஏதாவது நாடு உருவாக்கிடுவாங்கன்னு இந்த ஒரு இதை நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்தியாவே ஒரு குப்பை தொட்டி, ஒரு கன்சியூமர் கல்ச்சரில், ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் அதில் அதுவும் ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்க வந்து இந்த இந்திய அரசாங்கம் வந்து கற்றுக்கணும்.
ம்.
இதை தீர்க்கிறதுக்கு என்ன அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, நம்ம நாடு தானே, தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நம்ம நாடு தானே, அப்போ அதுக்கு என்ன தீர்வு சொல்கிற நீ? சுப்பிரமணிய சாமி என்ன சொன்னாருன்னா, ஒரு தடவை அவங்க அந்த உடைமைகளெல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க, அது வந்து தரமாட்டாங்க, ராஜபக்சே வச்சு பாருன்னாரு. இவர் சொல்கிறாரு, ராஜபக்சேயோட அட்வொகேட் மாதிரி இவர் சொல்கிறாரு இங்கே இருந்துக்கிட்டு.
ம். ம்.
இவரை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறது யாரு? அது தேச துரோகம் இல்லையா? நம்ம நாட்டு மீனவர்களோட படகை பிடிச்சி வச்சுக்கங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே இருந்து நம்ம நாட்டு குடிமகன் ஒருத்தர் சொல்கிறாருன்னா நேரம் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா பண்ணியிருக்கணும்ல.
சின்ன சின்ன வார்த்தை சண்டாலன்ற அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அந்த கமிஷன் இந்த கமிஷன் என்னென்னமோ சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து நாட்டில் எது முக்கியமான பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, உயிர் போகிற பிரச்சனைன்றது தெரிய மாட்டேங்குது.
இப்ப ஐயா ராஜபக்சே அவர்கள் வந்து இந்தியா வந்தப்போ, குறிப்பா திருப்பதி வந்தப்ப, தமிழகம் வர்றப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆளும் அரசான திமுகவும் சரி, ஐயா திருமாவளவன் அவர்களும் சரி, இவர்கள்லாம் வந்து ஒரு பக்கம் ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு கை குலுக்கி வரவேற்கிற நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
இங்கே வரப்பில்லை, அவங்க அங்கே போனப்ப.
அது இங்கே திருப்பதி வந்தப்போ அந்த ஒரு விஷயம் நடந்தது. அவர் திருப்பதி வந்திருந்தப்போ கூட அது வரவேற்கிறதுக்கான பதிவுகள்லாம் போட்டாங்க தொடர்ந்து.
ம்
ஸோ அவங்க ஒரு பக்கம் வந்து நட்புறவுல இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்தடுத்து அங்கே அதிபர் வரக்கூடிய நபர்கள் மீதும் அங்கே வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய மீதும் இவங்க வந்து ஒரு நட்புறவுல தான் இருக்காங்க.
ம்
இவங்க நினைச்சா அதை ஸ்டாப் பண்ண முடியும் தானே?
இந்தியா தான். இந்தியா நினச்சா அந்த ஒரு விரலை வச்சா அந்த தீவு உள்ளே போயிடும்.
ம்.
ஆனால் இவங்க பண்ண மாட்டாங்க. அதுக்கு காரணம் தமிழர்களை எதிரியாக நினைக்கிறதுனால கஷ்டப்படுறது அவன் தானே. இங்கே அடி வாங்கினாலும் தமிழன், அங்கே அடி வாங்கினாலும் தமிழன் தானே அப்படி நினைக்கிற நினைப்பு.
ம். இப்போ அரசியலை நம்ம பல விதமாக பார்ப்போம். ஒரு ஒரு விஷயத்தையும் வச்சு அரசியல் பண்ணுறது, காவேரியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அந்த தேர்தல் வரும் நேரங்களில் காவேரியை மீட்டெடுப்போன்ற ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறமா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு எப்பயுமே வந்து இந்த இராணுவம் ஒரு ஒரு தடவையும் இந்த எப்படி வந்து ராமர் கோயிலை வச்சு ஒரு இது பண்ணாங்களோ, இது மாதிரி ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு அரசியல் இருக்கும்.
ம்
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ந்து மீனவ மக்களை வச்சு ஒருவித அரசியல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குண்ணே. அனைத்து கட்சிகளுமே.
அரசியல் பண்ணலை, அது கருணாநிதி ஜெயலலிதா அதிகாரத்தில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க. நம்மளாம் உணர்வாக தானே சண்டை போட்டுட்டு தானே இருக்கிறோம், கேள்வி கேட்டு தான்.
ம்.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்புன்றது அது என்ன லாபம் இருக்குது? நட்டம் தான். நம்ம ஆளுங்க இப்போ சண்டை போடணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அது சொன்னதுக்கே பிடிச்சி உள்ளே போட்டாங்க. வெறுமனே வந்து கடிதம் எழுதி போஸ்ட் மாஸ்டர் வேலை நம்ம பார்க்கல.
ஆமாம்.
சரியா? இன்னொன்று என்னன்னா, இப்போ இந்த இந்திய தேசியத்துக்கு நம்ம என்ன, இந்திய நாட்டுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, அவங்க வந்து இந்தியாவோட ஒரு இறையாண்மை அது போயிடும், தமிழன் ஒன்று சேர்ந்துட்டானா அப்படின்னு நினைக்கிறது தவறு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தமிழனுக்காவது ஒரு இறையாண்மை, அங்கே இருக்கிறவன் தமிழன், இங்கே இருக்கிறவன் தமிழன், நடுவில் கடல் இருக்குது, நீ நினைக்கிற மாதிரி சேரலாம், சேராமல் போகலாம்.
ம். சரி.
இந்தியாவுக்கு என்ன இருக்குது?
ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, உட்டோப்பியன் கான்செப்ட்னு.
ம்.
கம்யூனிஸ்ட் கொள்கை நாட்டில் நடைமுறைப்படுத்த முடியாதது, மிகைப்படுத்தி யோசிக்கிறது, தேனாரும் பாலாரும் ஓடுது, நடைமுறைப்படுத்த முடியாத கொள்கைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா உட்டோப்பியன் கான்செப்ட்னுவாங்க.
ம். ம்.
அதுபோல் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியானாலே ஒரு உட்டோப்பியன் கான்செப்ட். உங்களுக்கு நாகாலாந்தில் எத்தனை மலைவாழ் மக்கள் இருக்காங்கன்னு இங்கே இருக்க தமிழனுக்கு, இல்லை எதிர்கட்சி எடப்பாடி சாருக்கோ இல்லை வந்து ஸ்டாலினுக்கோ தெரியுமா?
தெரியாது.
திருப்புரா எந்த திசையில் இருக்குன்னு உனக்கு அது தெரியுமா? இங்கே உள்ள ஆந்திராவில் இருக்க முதலமைச்சருக்கு தெரியுமா?
தெரியாது.
இல்லை இங்கே தமிழை மீனவன் அடி வாங்கினது வந்து குஜராத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
அந்தந்த தேசிய இனங்கள் பல இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இதுதான் உட்டோப்பியன். இந்தியன்னு ஒன்று, இந்தியானா ஒன்றுன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? எல்லா தேசிய இனங்களையும் தனித்தனியாக வச்சுக்கிட்டு இது ஒரு கூட்டமைப்புன்னு வேணால் சொல்லலாம்.
ம்.
இந்தியான்னு ஒன்றுன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுவே ஒரு உட்டோப்பியன் கான்செப்ட்.
அந்த ஒரு விதத்துல இலங்கை வந்து அவங்க ஒரு புத்திஸ்ட் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர்ல அவங்க அடங்குறாங்களே, அதனால தான் அவங்களோட ஒற்றுமை அப்படி இருக்கா?
இது புத்திஸ்ட்ன்றதுல
அவங்க வந்து பௌத்த மதத்தை தழுவி அவங்க வந்து புத்திஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இத இன கலாச்சாரமா இருக்காங்களா? அது அவங்களோட ஒற்றுமையா இருக்கானே இப்போ வரைக்குமே?
அவங்களுக்கெல்லாம் நம்ம நாட்டு எல்லாருமே அங்கே பௌத்தம்னு இல்லைல்ல, அங்கே கிறிஸ்தவமும் இருக்குது, இஸ்லாத்தும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அவங்களுக்கு இலங்கை மக்களுக்கு. ம்.
அது மத தீவிரவாத நாடுன்றதுக்கு ஒரு அடையாளம் வந்து பௌத்த சிங்களன் மட்டும்தான் வந்து அதிபராக முடியும்.
ஆமா.
அங்கே வந்து ஒரு கிறிஸ்தவனோ இல்லை ஒரு இஸ்லாமோ ஆக முடியாது. ஆனால் அது ஒரு அங்கே அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்குது. அதான் அங்கே பொருளாதார நெருக்கடி வந்து நாடு அவ்வளோ பெரிய சீரழிவு அவங்க சந்திச்சது.
ம். ம். இப்ப நான் பொதுவா வந்து இந்த ஒரு விஷயத்த நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானே அனுபவப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம சொல்றோம்.
ம்
அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்காகவும், இங்கேருந்து அங்க போகக்கூடிய தமிழர்களுக்காகவும் நம்ம ஒரு பக்கம் குரல் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு ஈழத் தமிழர்களுக்காக நம்ம இங்க குரல் கொடுக்குறோம்.
ம்
அதே நேரம் தமிழக மீனவர்களுக்கும் உங்களுக்காக குரல் கொடுக்குறோம்.
ம்
ஆனா இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நம்ம மீது வந்து எப்போதுமே ஒரு அதிருப்தியிலே இருக்காங்க.
ம்
இது வந்து நானே அனுபவப்பட்டிருக்கேன். அவங்க சொல்ற வார்த்தைகளுமே கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்.
அவங்க நம்ம வச்சிருக்க ஒரு அன்பும் ஒரு பாசமும் அவங்க இடத்துல இல்லாம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் இப்போ ஒரு மேம்போக்கான அரசியல் பார்க்குறோம்.
ம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து 3 வகையான தமிழர்கள்னு வச்சுப்போமே.
சரிண்ணே.
இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் வந்து தமிழ்நாட்டுக்கு வாங்க, தாய் வீடுன்னு கூப்பிட்றாரு.
ஆமா.
ஈழத்தமிழர் வந்தால் விடுவியா? முகாமை தானே வச்சிருக்கிற.
ஆமா.
ஏன் முகாம், அந்த முகாமை திறந்தது யார்? உங்கள் அப்பா. சரியா? கியூ பிரான்ச்சு அது இதுன்னு போட்டு அவங்களுக்கு நெருக்கடி, கொடுமைப்படுத்துறது, சித்திரவதைப்படுத்துறது எல்லாமே அவங்க தான், அரசாங்கம் பண்ணுது.
ம். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ம்.
அதனால் தமிழர்கள் வந்து ஒரு ஒற்றுமை நோக்கி தான் வரணும். ஜாதி மதம் கடந்து ஒரு இன ஒற்றுமையை நோக்கி வரப்ப அதில் எல்லா இடத்துலையும் இங்கேயும் இந்த தமிழ்நாட்டிலையும் பிரச்சனை இருக்குல்ல. எல்லாருமே வா லவ் பண்ணுறாங்க, எல்லாருமே வா வா தமிழா வான்னு கட்டி பிடிக்கிறாங்க கிடையாது. அதில் அந்த உணர்வை ஏற்படுத்தணும்.
ம்.
அதுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 3 வகையாக: சேரி தமிழன், ஜாதி தமிழன், ஈழத்தமிழன், முகாமில் இருக்கிறவன். இந்த 3 பேரையும் பிரிச்சது யார்? கருணாநிதி. ஹவுசிங் போர்டு இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் சாதிய கொடுமைன்னு சொல்லி அங்கே இருக்க மக்களை இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே அவங்களுக்கு ஹவுசிங் போர்டுன்னு கட்டி கொடுத்து இங்கே எல்லாரையும் செட்டில் பண்ணி ஓட்டுக்காக கருணாநிதி ஐயா பண்ணார்.
ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிட்டாரு.
அவங்களுக்கு ஓட்டுக்காக இங்கே பண்ணார்.
சரி.
கடைசியாக இன்றைக்கி அவங்க புள்ளிங்கோவா மாதிரி கஞ்சா கலாச்சாரத்துக்கு திமுக அடியாளாக பயன்படுத்துறதுக்கு தான் அந்த மக்கள் அதிகமாக பயன்படுறாங்க. அவங்களுக்கான உரிமை எதுவும் கிடைக்கல.
சரி.
ஈழத்தமிழர்கள் வந்து இங்கே நான் என்ன சொல்ல, ஏதிலியாக வந்து இங்கே அடைக்கலம் கேட்டு வந்தவங்களுக்கு அவங்கள முகாம்னு போட்டு சித்திரவதை பண்ணுறது, அது அந்த கியூ பிரான்ச் அதிகாரிகளை விட்டு பெண்களை கொடுமைப்படுத்துகிற பல கொடுமைகள் நடக்குது அங்கே.
ம். சரி.
அது நடக்குது.
ம்.
இந்த ஜாதி வெறி பிடிச்ச தமிழன், ஊர் தமிழன்னு சொல்லிக்கிறவனுக்கு 4 சீட்டு 3 சீட்டுன்னு கூட்டணி கட்சியில் வச்சுக்கிட்டு 3 தெளிவாக பிளந்து ஆள்றது திராவிட கருணாநிதி.
ம். சரி.
சரியா?
ம்.
இதுலேருந்து தமிழர் ஒற்றுமைன்னு பேசுகிறப்ப கொஞ்சம் கஷ்டம்தான், அது வந்துட்டு தான் இருக்குது.
கடைசியா இது வந்து மீனவர் பிரச்சனை அப்படிங்கிறதுனால கடைசியா அந்த கேள்வி அதை பத்தி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
நீங்க தொடர்ந்து முதல்ல சொன்னீங்க, இப்போ மீனவ இனத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி வாரியா, அதுக்கப்புறமா வந்து செல்வாக்கு ரீதியா வந்து மக்கள் பிரிஞ்சிருக்காங்க, மீனவர்கள் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு.
ம்
தொடர்ந்து இவங்க திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இவர்கள் மீனவர்கள் வாக்கு செலுத்துறதுனால தானே அங்கே அவங்க ஜெயிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதோ, இப்போ வேங்கை வயலில் புறக்கணிச்ச மாதிரி, பரந்தூரில் புறக்கணிச்ச மாதிரி, எங்களை தொடர்ந்து இது மாதிரி அநீதிகள் வருதுன்னு சொல்லி அவங்க புறக்கணிக்கிறது மூலமா, இல்லைன்னா ஒரு மாற்றுக் கட்சியை வர வைக்கிறது மூலமா வந்து இந்த ஒரு பிரச்சனை தீர்வு காணலாம்.
ம் ம் ம்
ஆனா அவங்களே திமுக அதிமுக தானே விரும்புறாங்க.
அது எப்படின்னா, தமிழனுக்கு இப்போ உளவியலாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ திருமாவளவனை எவ்வளோ தெளிவாக ஸ்ட்ராட்டஜியாக சொன்னார் பார்த்தீங்களா?
ம். ஆமா. கூட்டணி.
தேர்தல் கூட்டணி வேறு இது வேறுன்னு. அந்த மாதிரி நம்ம மக்கள்லாம் போதைக்கு எதிராக பேசினா நல்லா காது கொடுத்து கேட்பாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ஒரு தடவை பெருக்கிற அம்மா ஒரு அலுவலகத்தில் சொல்லுது, என் தங்கச்சி புருஷன் வந்து சரக்கும் கஞ்சாவும் அடிச்சுட்டு அம்மனமாக ஓடுறான், ஒரே அசிங்கமாக இருக்குது.
ம். ம்.
சரிம்மா, அதாம்மா சாராய கடையெல்லாம் மூடணுமா? ஆ, சாராய கடையை மூடினா வருமானம் வராதான்? அப்போ நீனும் அம்மனமாக ஓடுவியா? அப்போ அந்த உளவியல் பெருக்கிற வேலை ஒரு 5000 ரூபா 4000 ரூபா கூலிக்கு வேலை செய்கிற ஒரு அம்மா தன் தங்கையோட கணவன் வந்து இப்படி நம்ம குடும்பமானம் போது குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு சாலையில் திரியிறான்னு வருத்தப்படுது.
சரி.
அதுக்கு தீர்வு நான் ஒன்று சொல்கிறேன், சாராய கடையை மூடணுமா, ரொம்ப மக்கள் அதிகமாக குடிகாரம் அதிகமாயிட்டாங்க, அங்கங்கே இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறைக்கணும், போதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ஒரு பாமர அம்மா கிட்டேருந்தே வர பதில் என்னன்னா, சாராய கடையை மூடினா வருமானம் வராதாமே அப்படின்றது.
ம்.
இன்னொன்று, இப்போ நம்ம ஊரில் எல்லாருமே எல்லாம் ஒரு மதம் சார்ந்தான் இருப்போம். கிறிஸ்துவம், இஸ்லாத்து, இந்து மதம் எல்லாருமே இருப்பாங்க.
ஆமா.
நெத்தியில் பட்டை, கழுத்தில் ஜவமாலை, 5 வேளை தொழுகிறது. நம்ம என்ன கேட்குறோம், அது திமுக ஆதரவில் இருக்கிறவங்க இல்லை இருக்கிறவங்க இல்லை இந்த அரசாங்கம் நடக்காதுப்பா, அப்புறம் எதுக்கு பைபிள் படிக்கிற, அப்புறம் எதுக்கு குரான் படிக்கிற, அப்புறம் எதுக்கு 5 வேளை தொழுகிற, அப்புறம் எதுக்கு கோயிலுக்கெல்லாம் போகிற?
ம்.
சாராயம் குடிச்சு சாராயத்தினால தான் வருமானம் வந்து அரசு நடத்த முடியும்னா நீங்களாம் எதுக்கு இதை பண்ணுறீங்க? நான் திமுக சப்போர்ட்டர்ஸ் ஸ்லீப்பர் செல்ஸுக்கு கேட்குறேன், புரியுதா உங்களுக்கு?
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அப்போ விபச்சாரம் பண்ணால், பாலியல் தொழில் பண்ணால் அதிகம் வருமானம் வரும், தாய்லாந்து மாதிரி இல்லை பல நாடுகள் மாதிரி ஃபாரின் கண்ட்ரிஸ் மாதிரி ப்ரொஃபஷனலாக நடத்துகிறாங்க. நீ அந்த மாதிரி நடத்தணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பொண்ணு அனுப்புவீங்களா? அதனால் சாராய கடையை மூட முடியுமா, அது எப்படி குறைக்கணும், அது சயின்டிஃபிக்காக ப்ரொஃபஷனலாக யோசிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல நம்ம சிந்தனையை மாற்றணும். இந்த இதில் தான் வந்து இந்த திமுகவும் அதிமுகவும் ஜெயிக்குது.
ம்.
மக்கள் உளவியலை மாற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த இலவசங்களை கொடுத்து, தேர்தல் நேரத்தில் இவங்க சலுகைகளை கொடுத்து, மோடி வரக்கூடாது திமுக ஓட்டு போடுன்னு சொல்லி அந்த ஒரு இதை கொடுத்து அந்த மாதிரி கொடுத்து மாற்றி வச்சிருக்காங்க. அதனால் உளவியலாக தமிழை முதல்ல விடுபட்டானா தான் இங்கே முடியும்.
ம். இந்த ஒரு பிரச்சனைக்கு, இந்த மீனவர்கள் 31 பேர் கைது செய்யப்பட்ட பிரச்சனைக்கும், இந்த அபராதம் குறித்த ஒரு பிரச்சனைக்கும், ஊடகங்கள் இதை பேசாத ஒரு பிரச்சனைக்கும் நாம் தமிழர் சார்பா என்ன முன்னெடுப்பு எடுக்கலாம்னு இருக்கீங்க?
போராட்டம் பண்ணுவோம், தொடர்ச்சியாக பண்ணிட்டு தானே இருக்கோம்.
ம்.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரு கட்சி பேசுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
பண்ணிட்டு தான் இருக்கு. ம்.
எடப்பாடி ஐயா அப்பப்போ சைட்லேருந்து ஏதாவது சவுண்டு ஏதாவது அவருக்கு தேவையானது அவருக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா பேசுகிறாரு. நாம் தமிழர் பண்ணுவோம், பண்ணிட்டு தான் இருக்கோம். இது நம்ம பிரச்சனை.
ஓகேண்ணே. ம். சரி, காத்திருந்து பார்ப்போம். காலந்தான் பதில் சொல்லுவோம். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி.